அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். மாத்தியோசி குழுமத்தில் பயணிக்கும் அனைத்து கவி உறவுகளுக்கும் மாத்தியோசி குழுமத்தின் நிறுவனர் திருமதி ராணி சுந்தரராஜ் அம்மா அவர்களையும் வணங்குகிறேன். மற்றும் நம்முடன் இணைந்திருக்கும் அருண் ஐயா அவர்களையும் வணங்கி, காக்கும் கரங்கள் அறக்கட்டளை வந்து எப்பவுமே வித்தியாசமா வித்தியாசமான தலைப்பு கொடுப்பாங்க. இது வந்து பட்டிமன்றமா அப்படின்னு வைக்காம, அதாவது சொல்லி மறப்பதா, இந்த புத்தாண்டு சபதங்களை சொல்லி மறப்பதா செய்து காட்டுவதா என்று பட்டிமன்றமாக வீராவேசமாக நீங்க பேச வேண்டாம், அது சமூக நீதி அரங்கமா அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க பாருங்க. அந்த தலைப்புக்கே முதல்ல தலை வணங்கணும். மிகச்சிறந்த தலைப்பு அம்மா. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அனுபவங்கள் வந்து சேரும். எவ்வளவு வருஷம் நம்ம போனாலும், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும், நம்ம வயது போயிட்டே இருந்தாலும் நம்மளுக்கு அந்த கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த அனுபவங்கள் தாமா இப்ப நம்மளுக்கு உண்மையான இது. இப்போ அம்மா வந்து ஒரு சகோதரி போல எப்பவுமே நம்மளுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க. எப்பவும் நம்ம குடும்பம் முதல்ல, ரெண்டாவது நம்ம வெளி வேலைகள், தளங்கள் என்றா தளங்கள் வந்து நம்முடைய சந்தோஷத்திற்காகவும் நம்முடைய எழுத்து பணிக்காகவும் நம்மளுடைய தமிழ் பணிக்காகவும் நம்ம சென்றோம்னாலும் அதை நம்ம குடும்பத்தை பாதிக்காத அளவு அதை பார்த்துக்கணும்னு ஒரு அருமையான ஆலோசனை சகோதரியாக சொல்லியிருக்காங்க. இந்த அம்மா முதல்ல முதற்கண் நன்றி எனக்கு வாழ்த்து தெரிவிச்சமைக்கு. இந்த புத்தாண்டு சபதத்துல நான் என்ன தலைப்படுத்திருக்கேன், செய்து காட்ட வேண்டும். புத்தாண்டு சபதங்கள் வந்து சொல்லி மறப்பதற்கல்ல, செய்து காட்டுவதற்கு. அதை என்ன செய்து காட்டலாம்? ஆனா முதல்ல என்ன தன்னை சார்ந்தது, என்னை சார்ந்தது, முதல்ல என்னுடைய உடல்நிலையை நான் வந்து சரியா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா, எது ஒரு உடற்பயிற்சியோ இல்ல ஒரு மெடிடேஷனோ எதுவும் செய்யறேன் அப்படின்னு சொன்னா அது தொடர்ந்து பண்ணணும். இப்ப நான் ஒரு நாள் செஞ்சுட்டு 2 நாள் செஞ்சுட்டு அப்படியே அப்படி 3வது நாள் படுத்து தூங்கிடக்கூடாது. அந்த எப்பவுமே ஒரு வேலை தொடங்குனா அதை விடாமுயற்சியோடு முடிக்கும் பழக்கமும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த புத்தாண்டுல எடுத்திருக்கேன் அம்மா. ஓரளவுக்கு நம்ம வந்து காலை எழுந்து அந்த கொஞ்சம் ஆசனங்கள் அதெல்லாம் செஞ்சு கொஞ்சம் எக்ஸசைஸ் கொஞ்சம், அது எவ்வளவு வேலைப்பளு பின்னாடி வருது, உடனே 5 மணிக்கெல்லாம் நம்ம வேலையை தொடங்கணும். அதுக்கு முன்னாடி எந்திரிச்சு நம்மளால எவ்வளவு செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு அரை மணி நேரமாவது நம்ம உடலுக்கு நேரம் கொடுக்கணும், அதுக்கு உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு நானு நினைத்திருக்கிறேன். இது வந்து என்னுடைய உடல் சார்ந்தது. அடுத்தது இந்த என்ன இப்ப அம்மா சொன்னாங்க, நீங்க நிறைய உலக சாதனை செஞ்சிருக்கீங்க, தமிழ் சார்ந்த செஞ்சிருக்கீங்கன்ட்டு. இப்ப நான் செய்துகிட்டு இருக்கிறேன், இதை தொடர்ந்து செய்வேன் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆனா நான் செய்வது மட்டுமல்லாமல் என்னுடைய மாணவர்கள், அதாவது இப்ப என்ன இந்த 50 வயதை தாண்டிய பிறகுதான் எங்களுக்கெல்லாம் இந்த தளங்கள், இந்த இது வாய்ப்பு, அதாவது எல்லாமே இந்த கொரோனா பிறகுதான் நம்ம எல்லாருமே ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ளேயே வந்தோம். அது உண்மை. நாம மட்டும் இல்ல, குழந்தைகளையும் வர வச்சுட்டோம். சரி, இப்ப முதல்ல நம்மளுக்கு தெரியாது, இப்ப தெரியுது. இப்ப அந்த குழந்தைகளுக்கு நம்மளை விட அதிகமா ஆன்லைன்ல தெரியுது. ஆனா அதை முறையா செயல்படுத்துறதுல ஏதாவது யூடியூப், ஏதாவது ஷார்ட்ஸ் அதனை பார்த்து அவங்க வந்து நேரத்தை விரயமாக்குகிறார்கள். அதற்கு பதிலா இப்ப இந்த மாதிரி நம்ம எளிமையா கொடுக்குறோம் பாருங்க, இந்த இயம்புக இலக்கியம், இல்ல தமிழ், சென்ற வாரம் அம்மா தமிழோடு விளையாடும் வச்சிருக்காங்க, என்னால கலந்துக்க முடியல. இந்த மாதிரி தமிழோடு விளையாடும் இந்த மாதிரி சில நிகழ்வுகளை மாணவர்களுக்கு சொல்லி நாம செய்யறத அதை சிறிய அளவுல, நம்ம பெரிய அளவுல செஞ்சாலும் குழந்தைகளுக்கு சிறிய அளவுல செய்து ஊக்கப்படுத்தி அவர்களையும் உலக சாதனை படைக்க வேண்டும், படைக்க வைக்க வேண்டும் என்பதுதான் என்று என்னுடைய உறுதி. எங்கள் பள்ளியில புது கட்டடம் கட்டிட்டு இருக்காங்க, அதனால கொஞ்சம் இட பிரச்சனையா இருக்கு குழந்தைகளுக்கு. இது என்ன எப்படியும் ஓரளவு இந்த ஜூன் ஜூலைல முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வகுப்பறை கிடைச்சிருச்சுன்னா எங்க குழந்தைகளுக்கு ஒரு, அதாவது கற்பிக்க வேண்டும், கற்க வேண்டும் என்பது அதற்குரிய சூழல் கண்டிப்பா வேணும் இல்லையா? சூழல் இல்லாம எல்லாருமே ஒரு மனத்தளர்ச்சி ஏற்படுது. அந்த சூழல் நல்லா அமைஞ்சோன்ன குழந்தைகளுக்கு அந்த கண்டிப்பா அதை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய சபதமா. நான் மனதில சபதம்னு இல்லை, நான் மனதுல நினைச்சிருக்கேன் இந்த குழந்தைகளையும் நம்மளை போல உலக சாதனை செய்ய வைக்கணும், ஊக்கப்படுத்த வேண்டும். நல்லா கொஞ்சம் என்னது பிரைட்டான மாணவர்களை அது கொஞ்சம் ஊக்கப்படுத்தி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். இப்ப நம்ம இந்த செய்து காட்டணும்னா என்ன இருக்கணும்? தெளிவான குறிக்கோள் இருக்கணும். நான் உடலை கட்டுப்படுத்துவேன் அப்படின்னு நான் சொல்றதை விட இதை வந்து வாரத்தின் 5 நாட்கள் ஒரு அரை மணி நேரமாவது கண்டிப்பா உடற்பயிற்சி செய்து காட்டுவேன் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். அடுத்து திட்டமிடல், அதோட தொடர்ந்து தொடர்ச்சியா இருக்கணும். என்ன அது, என்னுடைய குறிக்கோள் என்ன குறிக்கோளா இருந்தாலும் அதுக்கு வந்து வழி திட்டங்களை வகுக்கணும். அதை வந்து தடைகளை முன்கூட்டியே அடையாளம் கண்டு அதை துடை தெரிந்து அதை வந்து விடாமுயற்சியோடு எடுத்து செல்ல வேண்டும். அடுத்து பொறுப்புணர்வும் சமூக ஆதரவும். சமூக ஆதரவுனா இப்ப நான் ஒரு ஆசிரியரா இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு செய்தாலே அது நான் சமூகத்துக்கு செய்யற மாதிரி தான். அதனால அந்த குழந்தைகளுக்கு அந்த பொறுப்புணர்வு, அதோட கூட எனக்கு வந்து குழந்தைகளுக்கு ஒரு இப்போ உள்ள குழந்தைகளுக்கு என்னன்னா அந்த மதிப்பு, அந்த வேல்யூ எஜுகேஷன் தெரிய மாட்டேங்குது, மதிப்பு தெரிய மாட்டேங்குது. அடுத்து அவங்களுக்கு என்னன்னா பெரியவர்களை மதிக்கணுங்கிறதும் தெரிய மாட்டேங்குது. அதாவது ஏன் அப்படி ஆச்சுன்னே தெரியல. நம்ம எல்லாம் அந்த நாங்கெல்லாம் படிக்கும்போது எங்க டீச்சர் வந்து புக் அப்படின்னு கேட்டா எங்க புக்கு கொடுத்துட்டோம்னாலே என் டீச்சர் என் புக்கை வாங்கிட்டாங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மனநிறைவு, என் டீச்சர் கையில இருக்குது என் புக்கு அப்படின்னு ஒரு ஒரு சந்தோஷப்பட்டு அப்படி அந்த டீச்சர் அப்படி முதல்ல விரும்புவான். ஒரு ஆசிரியரை விரும்பினாதான் ஆசிரியர் நடத்தும் பாடம் நம்மளுக்கு மனதுக்குள்ள சென்று அப்படி நல்லா போகும். அந்த மாதிரி இருந்த இது டீச்சர் அழகா ட்ரெஸ் பண்ணியிருந்தா கூட டீச்சர்ட்ட சொல்ல மாட்டோம். பிள்ளைங்கிட்ட, ஏ டீச்சர் இன்னைக்கு நல்ல சேலை கட்டிட்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்னு நாங்க பேசுவோம். ஆனா இப்ப குழந்தைங்க அப்படிலாம் இல்ல, எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா மாறிட்டோம். டீச்சர் நான் உங்க சேலை சூப்பர் டீச்சர், பையன் கூட அழகா இருக்கீங்க டீச்சர் இன்னைக்கு, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு நம்ம இயல்பா பேசுறோம், பழகுறோம். இவ்வளவு பழகிட்டோம். ஆனா அவங்கள படிக்க வைக்கும் போது ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. இவ்வளவு நம்ம ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். ஒழுக்கம் கத்து கொடுக்கும் போதும் சரி, படிக்க வைக்கும் போதும் சரி, அவ்வளவு அவ்வளவு சிரமப்பட வேண்டியிருக்கு. அந்த அதுக்கு என்ன காரணம்? நம்ம தலைமுறை மாற்றமா, இல்ல காலத்தின் மாற்றமா, இல்ல இந்த அறிவியல் சாதனங்கள் தொழில்நுட்பங்கள் இப்ப பல்கி பெருகினதுனால அவங்க மனதளவுல இது மதிப்பு குறைஞ்சு போச்சா அப்படின்ட்டு இருக்கு. முதல்ல எப்பவுமே மதிப்புக்கு பெற்றோர்களும் காரணம், பெற்றோர்களும் அதை மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றேன். நான் பாட்டுக்கு பேசினேன்னா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே போவேன். இறுதியா சொல்லி முடிச்சிடறேன். புத்தாண்டு சபதங்கள் செய்து காட்டுவது என்பது வெறும் சமூக பழக்கமா இருக்கக்கூடாது. இது மனிதனின் மனத்தின் நம்பிக்கை, மாற்றத்தின் ஆர்வம் மற்றும் முன்னேற்றத்தின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். சபதம் என்று சொல்லாம அதை வந்து சங்கல்பம்னு கூட சொல்லுவாங்க நம்ம தமிழ்ல. முதல்ல வந்து அந்த இது சொல்லும் போது இதை வந்து செய்து காட்டும் பழக்கத்தை இப்ப நான் இன்னைக்கு நான் நினைச்சிருக்கேன். நாளை வந்து முதல் வருடத்தின் முதல் நாள் பள்ளிக்கு போறேன். மாணவர்களுக்கு முதல்ல அவர்களுக்கு வந்து உறுதி எடுக்க சொல்ல போறேன். அதாவது முதல்ல பெரியவர்களுக்கு மதிப்பையும் எப்பவுமே சொல்றதுதான், இருந்தாலும் இது வந்து ஆண்டின் முதல் நாள்ல வந்து அவங்கள வந்து பெரியவர்களுக்கு மதிப்பும், அடுத்து ஒழுக்கமும், அதுக்கடுத்து படிப்பும், அடுத்து சாதனைகளையும், இந்த நாளும் ஒன்று இருந்தால் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களை தொடர்ந்து வரும், அதை வர செய்ய வேண்டும் என்று நான் மனதில் நினைத்து இருக்கிறேன் அம்மா. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நான் சார்கிறேன். நன்றி அம்மா.
நன்றி நன்றி அம்மா, ரொம்ப அழகாக சொன்னீங்க.